வந்து ஸ்டாலின் இருக்காரு, இல்லை உதயநிதி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்க இவங்க விரும்பத்தகாத செயல் கூட இது வந்து செஞ்சு அமைஞ்சிருது. இப்போ அவங்க போய் ஃபோன் பண்ணி இதெல்லாம் எடுப்பா இதெல்லாம் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்க்கறதுக்கு வேலை இல்லை.
இல்ல, இதே மாதிரி இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும்.
ஆனால் இது
கலைஞர் அவர்கள் சிஎம்மா இருக்கும்போது இன்னைக்கு பரபரப்பா பேசப்படுகிற ஒரு அரசியல் தலைவரை பத்தி அன்றைய உளவுத்துறை தலைவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அவர் வந்து ஆபாச பேச்சுலயும் சரி சில விஷயங்கள் வந்து அதை வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல. அதை கேட்டுட்டு அவர் சொன்ன வார்த்தை, இதெல்லாம் வந்து விட்டுருங்க, கடந்து போயிட்டோம், இதை வச்சு நம்ம பப்ளிக் கிட்ட பண்ணா பேர் கெட்டு போயிடும், தேவையில்லாம இந்த விஷயத்தை முன்னிறுத்தி நம்ம அரசியல் பண்ண வேணாம்னு கலைஞர் அன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த மாதிரியான அரசியல் எப்பவுமே தேவையில்ல. ஆனா இந்த அதிகாரிகள் பண்றதும் இன்னொன்னு, இந்த கூட இருக்கிற நண்டு சிண்டுகள் தலைவர்களை சுத்தி இருக்கிறாங்கல்ல, ஐடியா கொடுக்குறேன்னு ஐடியா மணிக்கல், அவர்கள் பண்ற வேலை தான் இல்ல இது.
அதாவது நீங்கள் சொல்கிற விதங்கள் கரெக்டான விஷயம். அதிகாரிகள் பண்ணால் கூட கலைஞர் வந்து அதாவது அரசியலில் வந்து என்ன சொல்கிறேன்னா திமுகவுக்கு தலைவராக இருந்தவர்.